அழாதீங்க சோழன், பாவங்க அண்ணன். இவங்கெல்லாம் சொல்றது கேட்கும்போது பயமா இருக்கு. அண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அழாதீங்க சோழன், அண்ணன் அப்படி பண்ற ஆளே கிடையாது. வருத்தத்துல தான் எங்கேயாச்சும் போயிருப்பாரு. நம்மள எல்லாரையும் விட்டுட்டு அவரால இருக்கவே முடியாது. அண்ணன் வந்துருவாங்க சோழன். நாளைக்கு இந்த நேரம் அண்ணன் வீட்டுல இருப்பாரு. நம்ம எல்லாரும் பழைய மாதிரி சந்தோஷமா இருப்போம். அண்ணன் கண்டிப்பா கிடைச்சிருவாரு. அண்ணி, போலீஸ் என்ன சொன்னாங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அண்ணனோட போட்டோவும் கொடுத்துருக்கோம். போலீஸ் தேடிக்கிட்டு தகவல் ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. என்னால வீட்டுல இப்படி சும்மா இருக்க முடியாது. நான் போய் அண்ணனை தேடுறேன். அவன் என்ன சின்ன பையனா இப்படி காணோன்னு தேடிட்டு இருக்கீங்க? வெளியில உட்காந்துருக்கானே அவன் சேரனை ஏதாச்சும் அடிச்சானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களுக்குள்ள ஏதாச்சும் சண்டையா? அண்ணனுக்கு ஜாதகம் பார்த்தோம். அந்த ஜோசியக்காரன் அண்ணனோட ராசியால தான் இந்த வீட்டுல யாருக்குமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டாரு. அண்ணனை அது ரொம்ப பாதிச்சிருச்சு. நாங்க எவ்வளவு சமாதானம் சொல்லியும் அவரு ஏத்துக்கல. இந்த வீடை காலி பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் உங்களுக்கும் எந்த நல்லதும் நடக்காது, எங்களுக்கும் நடக்காது. ஏய், என்னடா பண்ணீங்க என் பையனை? நான் அப்பயே சொன்னேன்ல இந்த வீட்டுக்கு வரவேணான்னு, கேட்டியா கஸ்தூரி? டேய் பல்லவா, அழாத. அண்ணனால நம்மளை விட்டு இருக்க முடியாது, கண்டிப்பா வந்துரும். எனக்கு பல்லவனை பார்த்தாலே பயமா இருக்கு. அவன் அழவும் மாட்டேங்கிறான், ஏதோ யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கு. அண்ணன் மட்டும் திரும்ப வரலன்னா அவன் தாங்கவே மாட்டாங்க. டேய் சோழா, அந்த ஹிந்திக்கார பொண்ணு இருக்குல்ல, அது வீட்டுல போய் பாத்தியா? அவன் கூட வேலை பாக்குறான்ல, அவனோட தங்கச்சி. அவன் அந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடி கீடி போயிருக்க போறான். அந்த பொண்ணு வேற அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரும். இவனும் அந்த பொண்ணும் சிரிச்சு சிரிச்சு வேற பேசுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அண்ணன் அந்த மாதிரி பண்ற ஆளே கிடையாது. ஒருவேளை செஞ்சிருந்தா நான் செஞ்சது கரெக்டு தானே, தம்பிங்க எல்லாம் நல்லா இருக்கும்ல, அதனாலதான் நான் எதையும் யோசிக்காம வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். இந்த சாப்பாடை பார்க்கும்போது கூட என் தம்பிங்க ஞாபகம் தான் வருது. என்ன ரொம்ப தேடுவானுங்க. ஆனா தேடினாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள்ல பழகிடுவானுங்க. அவனுங்களுக்கு கல்யாணம் நடந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும். அண்ணன் சோழா, என்னென்ன பண்ணிட்டு இருக்க நீ? காலையில இருந்து உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்களை பத்தி எல்லாம் உனக்கு ஒரு கவலை கூட இல்லைல்ல. ஏன் இப்படி பண்ண? பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்கோம். உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? உங்களுக்குலாம் நல்லது நடக்கணும் தாண்டா நான் வீட்டை விட்டு கிளம்பி வந்தேன்.